தனுசு வாரத்தின் தொடக்கத்தில் மோசமான உணவுப் பழக்கம் அல்லது நாட்பட்ட நோயினுடைய ஆரம்பத்தின் விளைவாக நீங்கள் உடல் வலியை அனுபவிக்கலாம். வாரத்தின் நடுப்பகுதியில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். தேர்வு போட்டிக்கு படிக்கும் மாணவர்கள் தங்கள் முயற்சியின் முழு பலனையும் அடைந்து வெற்றி பெறுவார்கள். ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்தவரை இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடித்துள்ளது. மன அழுத்தம் நிறைந்த காலங்களில் உங்கள் காதல் துணை உங்களுக்கு ஒரு கேடயமாக செயல்படுவார். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை நிகழ்த்திய ஒரு முக்கிய சாதனை உங்களுக்கு மதிப்பையும் மரியாதையையும் தேடிக் கொடுக்கும். சரியான உணவுப் பழக்கம் மற்றும் சீரான தினசரி உடற்பயிற்சி ஆகியவற்றை சரியாக செய்யவும். வார இறுதிக்குள் உங்களுக்கு சில பாசிட்டிவான செய்திகள் கிடைக்கக்கூடும். இல்லத்தரசிகள் பூஜை புனஸ்காரங்களுக்காக அதிக நேரம் ஒதுக்குவார்கள். இந்த நேரத்தில் உங்கள் பணிகளை சரியான நேரத்தில் முடிக்க நீங்கள் நேரம், எனர்ஜி ஆகிய இரண்டையும் சரியாக நிர்வகிக்க வேண்டும்.